மீன்களை பிடித்தவன் மனுஷனை பிடிக்கவே மாற்றின இயேசு என் படகிலுண்டு நிச்சயம் ஒரு நாள் மறுதளிப்பேன் என்று அறிந்தும் அழைத்தவர் அருகிலுண்டு நான் வீசும் வலைகளெல்லாம் வெறுமையாய் வந்தாலும் என்னோடு அவ குற ஏது புயல் அடித்தாலும் அலை அடித்தாலும் என் துதிகள் யாது கரை தெரியாமல் கண்ணலைந்தாலும் என் யாது என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் யாது கைவிடத் தெரியாதவரை விட்டு ஓட முடியாது உம்மை விட்டால் நம்புவதற்கு வேறு யாரும் கிடையாது கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது உம்மை விட்டால் நம்புவதற்கு எனக்கு யாரும் கிடையாது கடலிலே மிதந்திடும் படகை நான் நம்பல கடல் மீது நடப்பவரை நம்பி வந்தேன் நீந்திட நீர் வந்து கை தூக்க காத்திருந்தேன் நான் முழுவதும் செய்திய ஊர் பேச விட மாட்டீர் அழைத்தவர் கைவிடல பேச வைத்தீர் புயல் அடித்தாலும் அலை அடித்தாலும் என் துதிகள் யாது கரு தெரியாமல் கண் அலைந்தாலும் என் துதிகள் என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் லோயாது கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது உம்மை விட்டால் நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது கைவிடத் தெரியாதவரை விட்டு ஓட முடியாது உம்மை விட்டால் நம்புவதற்கு எனக்கு யாரும் கிடையாது